ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம டி மார்க்கெட் தான் போக போகிறோம். டி மார்க்கெட்டோட ஃபுல் வீடியோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு போடுறேன்னு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம இன்றைக்கி போக போகிறோம் நண்பர்களே. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு என்னால் டி மார்க்கெட் நான் உங்களுக்கு காட்ட முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற ஆட்களை விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மக்கள் பார்க்குறது தான் அதிகமாக இருக்குது. இந்த சைடில் நான் போடுற நண்பர்களே, தயவுசெய்து நீங்கள் வந்து அவ்வளோ பேர் பார்க்கிங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு இந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறதுக்கு பொருட்கள் வாங்கி வச்சுருக்கேன். அதை அடுத்தடுத்த வீடியோவில் வரும் நண்பர்களே, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச support like, share, comment, subscribe இது மட்டும் பண்ணால் போதும், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம்.
ஏய்
ஆ இது காணும்.
டேய்,
இது வேணும்ல.
ஆ ஏ பிள்ளைங்க சட்டை. ஆனா ஏய் என்ன நீ போடுற சட்டை மாதிரி இருக்கு.
ஆ எனக்கு எல்லாம் எடுத்துட்டு வரணும் சரியா?
ஆமா, ஏதாவது எடுத்துலான்ட்டு தான்.
ஆ
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆ
இது ஒரு சட்டையா?
இல்ல அது சட்டி பனியனு எல்லாம் கொடுப்பான்.
ஆ ஒரு சட்டை இருநூத்தி ரூபா.
இல்லை இப்படி மாடல் எடுக்கணும் உனக்கு.
எப்படி மாடலே? பரவாயில்லையப்பா, இவ்வளோதான் இருக்க டி மார்க்கெட்ல.
ஆகாசு
இந்த மாதிரி சட்டையை புள்ள எனக்கு எடுத்து போட்டா விட்டுருக்கும் சும்மா. ஐயோ சட்டை கிழிஞ்சிடாமல அப்புறம் நம்மளை பிடிச்சிட்டு போறாங்க. கண்ணாடியை பாருங்க, இதுல எந்த கண்ணாடி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே, உங்களுக்கு நான் வாங்கி தரேன்.
பிடிச்சி எடுக்க போறியா? போறியா? வீடு நல்லா இருக்குல்ல? கலரு கலர் நல்லா இருக்குல்ல?
எல்லாம் இருக்கு எல்லா இடத்துலையும் இந்த டி மார்க்கெட்ல இருந்து எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸு, கேர்ள்ஸ் தேவையான கிட்ஸ் மன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சுற்றி காமிக்கேன். டீ எப்படி இருக்கேன் நான்?
பாண்டி இல்லை இல்லை பாண்டி இப்படிதான் எடுத்து போடும்.
என் பாண்டி சின்ன பையனா?
ஒன்றும் இல்லை.
ஆண்டி சட்டைங்க தான் எடுத்தேன்.
இதான் நீ எடுக்க போற சட்டையா? இவனுக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஃபுல்லாக பையங்களுக்கு மட்டும்தாம்மா இருக்கு.
ஆ
ஏய் ஏம்மா, நான் அந்த கண்ணாடியை பார்க்கணும்.
நீ பொறுமையா எடு, அம்மா உன்னை சுத்தி காட்டுங்க.
கண்ணாடியில் நான் அதை இருக்கிறேன் மாதிரி.
இல்ல ஜடமா டேட்டு
கம்மல், இது ஃபுல்லாக கம்மல் செக்ஷன் நண்பர்களே.
இந்த இதான் வேணும்னு பார்த்தேன்.
காட்டு,
குட்டி குட்டியா இல்ல இருக்கு.
இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டுமா, இங்கே காட்டு. ஆ தம்பி எங்க போனான்னு தெரியல, தம்பி காணாம போயிட்டான். இப்ப என்ன பார்த்துட்டு இருக்க?
ஜாஸ்தி
அது என்னது காட்டு? ஓ, சோப்பு பேஸ்ட் எல்லாம் போடுறது போல. ரைட் ரைட்டு. அது ஜூஸ் குடிக்கிறது தானே? ஆமா, அதான் அதான் ஜூஸ் குடிக்கிறது தான்.
ஒரே மாதிரி கிளிப் வச்சிருக்காங்க.
தம்பி எங்க பார்ப்பான்? அந்த டி மார்க்கெட்ல எங்கேயாவது நிற்பான் பையங்க செக்ஷன்ல. இங்க பாத்தீங்களா மக்களே, ஃபுல்லா ஜீன்ஸ் பேண்ட் எல்லாமே இருக்கு.
என்னால போதும் வண்டி.
போட்டு போட்டு வேற அச்சிச்சோ இடிச்சு போட்டாவ. இருங்க, நான் சுத்தி பார்த்து வரோம் நாங்க ரெண்டு பேரும். யாருக்கு உடச்சிடாத. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏன் நீ பாட்டு படிக்காத, நீ பாட்டு படிச்சா அப்புறம் யூடியூப்ல காப்பிரைட் வந்துடும். இப்ப இந்த பாட்டு உங்க அம்மா படிச்சா எனக்கு காப்பிரைட் வந்துடும். நீ வேற சும்மாவே நம்ம காப்பிரைட் அடிப்பானுங்க.
ஒரு சிங்கார
ஏ கத்தி படிக்காத.
என்னடா
சும்மா அங்க போமா, அங்க போனா பாத்துட்டு இருந்தேன். என்ன இந்த பாய் தான்?
இதுவா?
ஆ, இதுதான் பாயும். இதான் ஆன்லைன்ல ஆயிரம் ரூபா போட்டுருந்துல.
ஆயிரம் ஆயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபா.
அடம்மா, நான் சும்மா இருந்தேன், உண்மையில ஆயிரம் தானா?
என்ன
இதான் பாய் பெட்டு.
ஆயிரத்தி.
இது ஸ்க்ரீன் தானே, வீட்டுக்கு தேவையான ஸ்க்ரீனு.
நீங்க அழகா இருக்குல்ல?
வாங்கம்மா வாங்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
என்ன பூஜை ரொம்ப இதே மாதிரி
இல்லை ஏசி அடிக்க இந்த மாதிரி ஏசி காரில் இருந்தால் கூட நல்லா இருக்கும். அப்பாச்சே.
ம்
இது ரேக்கு மட மடம் இடிச்சு போட்டு போற.
எல்லாம் அம்மா ஊத்துறேன். கலிதா
இங்க பாரு செருப்பை பாரு, எல்லாம் லேடிஸ் தேவையான செருப்பு தான் இருக்குங்க.
நான் சுற்றி வருவோம்.
என் சைஸுக்கு எதுவும் செருப்பு இருக்குமா?
கட் பண்ணி அங்கிட்டு திருப்பி அங்கிட்டு
ஓ, ஃபுல்லாக பாய்ஸோட செப்பல் தான்.
அதுக்குள்ளேயே அங்கே போயிட்டு அப்புறம் அவங்க பொம்மை எங்கே வாங்க, நமக்கு அந்த வயசு கிடையாது. ஒரு நாள் ரிமோட் கார் வாங்கம்ல. இல்ல நில்லுது ஓடுமா? ஏய் ஆமால, நாக்குக்கெல்லாம் ஆடு கீழே ஓடணும்ல. ஏழி இங்க பாரு, பெஞ்சல் சிப்ஸ் கிடக்கு. ஃபுல்லாக லேசாக தான் இருக்கு டி மார்க்கெட்டில்.
இது என்ன இது? இப்ப தள்ளி அம்மா கொடுத்துக்க காசு தான் இருக்காங்க.
அங்கே பாரு, மிச்சர்லாம் பேக்கிங் பண்ணி. கடவுளே,
உனக்கு என்ன எடுத்துக்காங்க?
எனக்கு வேண்டாம், உனக்கு வேணா எடுத்து வா.
இது இதுல இதே மாதிரி நிறைய நிறைய இருக்குதுடா. வெஜ்ஜி இருக்குது.
இங்கிட்ட ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸாக இருக்குது.
அப்படியா?
இருக்கிற எல்லா கூல்ட்ரிங்க்ஸும் எடுத்து ஓடிடணும்.
கைப்பரோட உனக்கு இது ஃப்ரீயா இருக்கு. என்னம்மா
ஹைப்பரோட நல்லா பெருசாக தான் இருக்குது.
ஃப்ரீயா இருக்கு உனக்கு.
ஆமாம், அங்கங்கே இடிக்க மாட்டேங்குது.
கூட எடுத்துக்காயம்மா.
ஈஸியா
இது கோதுமை மாவு,
கோதுமை மாவு இது இதெல்லாம் என்னது முட முடியா இருக்கு.
கோதுமை மாவு.
ஆ
ஆமா, இது ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமா.
எல்லா பிராண்டும் இருக்கு.
இது என்ன சீனி மாதிரி இருக்கு. இது அவல் தானே?
சீனி
சீனி இல்லை, அது சீனி, இது அவல்.
ரவா ரவா அது அவளு தனி வரவா.
ஏழு வரகா இருக்கும், தனி வரவா இருக்கு. இது என்னது நெய் செக்ஷன் அடுத்து வந்தாச்சு. ஃபுல்லா நெய் டப்பாக்கு வந்தாச்சு நண்பர்களே. இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியலையே. ஏசி ஓடுற சத்தம் கேட்க. இவ்வளோ பெரிய டி மார்க்கெட்டு நம்ம பேர்ல இருந்து அழத்தாகும். சரி, உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் நான் சுற்றி காமிக்கேன். ஏன் ஓ போட்டோம். அம்மா என்ன நிறைய இருக்குமா, வாங்க முடியா?
நம்ம எல்லாம் வாங்கி
அப்ப நம்ம சுத்தி பார்க்க தான் வந்தோமா?
எடுத்துக்கலாம்.
இந்த கடையை சுற்றி பார்க்க நாலு வருஷம் ஆகும் போல.
டைப் பண்ணுவோம்.
சொல்லிருக்காங்க.
பெடிகிரி பெடிகிரி இது எவ்வளவு இந்த இங்க பெடிகிரி?
ஜூலை காப்பிக்கு இது ஐநூறுரூவா பெரிய பையன்.
அப்போ வேற ஒன்று எவ்வளோ போட்டுருந்துச்சு?
இல்லையே.
அங்கே ஆயிரம் ரூபா போட்டுருந்துச்சே. அடுத்து ஊறுகாய் ஸ்டேஷன் வந்து நக்கிக்கிட்டே போவாங்க ஊறுகாவை.
ஆனா கண்ணை கொஞ்சம்
அறுநூத்தி இருபது பர்சன்ட் ஆஃபர்.
அது போட்டு
அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரிஜினல் எம்ஆர்பி எண்ணூற்றம்பது ரூபா.
அப்போ கீழே உள்ளது
கீழே உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. ஒரிஜினல் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா.
ஐநூறு போட்டுருக்கு.
அது அது நான் ஆஃபர் அந்த அது மேலே பெருசாக போட்டுருக்கு ஆஃபர். சில மக்கள் ஆஃபர்.
இங்கிட்டு போகணும்.
கரெக்டா அதை வண்டி போற மாதிரிதான் இருக்கு.
இதெல்லாம் மொத்தம்
ஆனா அங்க தட்டும் தெரியுமா வேலை ஒன்றுல சொல்லி டைம்ல தட்டிட்டு
அதான் பாக்கு
பாக்கு நம்ம தான் வாங்கி.
ரெண்டு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ ஆகும்.
அப்படியா? அப்ப வாங்கி போட கழுவிய. அப்ப வாங்கி போடணும் சண்டை.
தானே ஒண்ணு ஏதாவது ரெண்டு வாங்கு. இந்தா
எடு எடு ரொம்ப சண்டை எடு.
இரநூத்தி லட்சம் ரூபா.
ஃபுல்லா சோப் ஐட்டங்கள் இருக்கு நண்பர்களே.
ஆயிரம் ரூபா.
இருக்குதா?
சோப் போட்டு குளிங்கள் தேய்ச்சி.
இன்னொன்று ரெண்டு எடுத்து வா.
இதுதான்மா.
ஒண்ணு நூற்றி நூற்றி
ஏ இங்க நம்ம ஐட்டம் இருக்க ஐடஸ். எங்க பாருங்க ட்ராலிக்குள்ள ஐடஸ்லாம் இருக்கு.
ஏழு.
டாபர் பேஸ்ட்டு.
எனக்கு அதான் நல்லா இருக்கு. இது எரிச்சலா இருக்கு. இப்படி இருக்கு.
எனக்கு ஒரு மாதிரி சர சரன்னு போறீங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, எவ்வளோ? ஆ பார்த்து செண்டை பாருங்கப்பா, செண்டு நிறைய இருக்கே. ஒவ்வொரு செண்டு வண்டி. ஆ ஏசி காத்தடிக்குது. இதுக்குள்ள என்ன இருக்கு? ஃபுல்லா பீனட் பட்டர் மேகி, பேரிச்சம்பழம் இல்லைங்க, நட்ஸ் வகை. நூத்தி ஐம்பதா? வேலைக்கையில போதும்ல.
ரொம்ப வருமா இருக்கு.
இதெல்லாம் என்னது?
இல்ல இல்ல
அம்மா நைட்டு டீ மார்க்கெட்டில் குதிக்கும், ஆட்டையை போடுதோம்.
அறுத்துருவாங்க.
ஆட்டையை போடு சும்மா சொல்ல வேண்டியதான் வாய்க்கு.
இருக்கு அம்மாட முப்பத்தஞ்சு ரூபாயா? நல்லா இருக்கு, அழகா இருக்குல்ல இது.
அல்ல இது எதுக்கு யூஸ் பண்ணாங்க?
நூற்றி முடியுது.
நம்ம சூப்பு போட்டு
எங்கள் காலேஜ் இது பட்டப்பயிர்ப்பில் தான் வச்சிருப்பாங்க. டெய்லி கொண்டு வரும், டெய்லி உடஞ்சிரும். டம் டும்னு கண்ணாடி கீழே விழுந்து டப்புன்னு உடஞ்சிரும்.
இது பிளாஸ்டிக் தானே?
ஆ
இது பிளாஸ்டிக் தானே? ஓலே
கண்ணாடி ராசி வேண்டாம் கலப்படை.
இங்க ஃபுல்லா எலக்ட்ரானிக் பொருள். ஓடி எனக்கு இந்த இது வேணும்ல, நம்ம வயர் கட் போனா சொருவோம் தெரியுமா?
ஆமாம், இந்தா இருக்குல்ல.
அது இங்க இருக்குமா வயரு?
இதுவா?
ஆ அந்த மாதிரி இது ஒரு அடாப்டரு. மைக்கெலாம் என்கிட்ட இருக்கு, வயர் மைக்கை சொருவதுக்கு. சுவிட்சு அடாப்டர் இருக்காதா? அப்போ அந்த வயர் மைக் எவ்வளவு?
அது இரநூறுவா.
இரநூறுவா. ஒன்று வாங்கி போடலாமோ? இங்கே பாருங்க நண்பர்களே, அயன் பாக்ஸ்லாம் இருக்கு.
என் அயன் பாக்ஸ் இந்த இருக்கு பாரு.
ஆ மண்டையில் கண்டெல்லாம் விழுந்துடாமப்பா. இல்லை பாத்திரம், இங்கே டைம் பாக்ஸு. ஏ காய்கறி நறுக்கிற பேடு தானே அது, உட்டன் பேடு.
என் அம்மா காடி தொலைச்சிட்டோம்.
ஆமாம், அம்மாவை காணவில்லை.
இங்கே வரல.
ஏ அம்மா டிபன் பாக்ஸு கேட்டாளே,
தொண்ணூத்தொம்பது ரூபா. வண்டி
டிபன் பாக்ஸு.
வாங்க.
அம்மா நிறைய டிபன் பாக்ஸ் கேட்டா. சூடு இருக்கு, தாம இருக்கு.
இந்த மாதிரியா?
ஆ குழம்பு லீக் ஆகாமல் இருக்கிற டிபன் பாக்ஸு. இது எவ்வளோ போட்டிருக்கு?
எவ்வளோ தெரியலையே.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச அவெஞ்சர்ஸ் கேரக்டர்லாம் இருக்காங்க.
Water can, silver water can, மணி. அப்போ அருண் அடிக்கிறதா? இது ஏதோ ஒன்று நான் தப்பாக சொல்கிறேன். ஏ
பார்த்துருக்கேன்.
ஏ வருதுல்ல காற்று.
அதான் செய்யணும்.
இதை வச்சே கார் அலசலானா?
இதுல இது போடணும், சாப்பாடு வச்சு நல்லா அதை அமுக்கிட்டு
சோப்பா இல்லாத ஓடிடலாம். புஷ்ஷுன்னு அடித்தா போதும்னே. அங்கே வரா பாருங்க எங்கள் அம்மா. இம்மா இது வாங்கம்மா.
இது எதுக்கு?
செடி சின்ன செடி எத்தனை அப்படியே தண்ணி அடிக்காவும்.
வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு
அழகா கிடக்கு. இது அழகா இருக்குயா கொஞ்சம்
இது கொஞ்சம் இப்போ வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ எடுத்து போற கலட்டலாமாங்க, நீ வேலை கழட்டிக்கிட்டு இருக்க.
கழுத்து சைஸ் வச்சு பார்க்கலாமே.
கழுவி வச்சு போடணும்.
சரி இவ
வெளியே எங்கேயாவது இந்த மொத்தம் போட்டுருப்பாங்களே கேப் கடை, அங்கே வாங்க. யார்கிட்ட எடுத்துட்டு வர? ஆ
யாருக்கு எடுக்கல, என்னோட சேனலுக்கு நான் எடுத்துட்டு இருக்கேன்.
பைத்தியம் முடிச்சா
இப்போதான் பைத்தியக்காரனா ஃபேமஸாக தான் நினைச்சியே. நானும் ஃபேமஸாக தான் ட்ரை பண்ணுறேன். விட்டு கிடக்கல.
வெளி போட்டுமா? ஏன் நீங்கள் நடந்து போயிட்டு
கீழே பைசா கிடக்கு பார்த்தியா?
ஆமாடா, இருவா.
அதை தான் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Tata, bye bye, see you. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.
ஏய், ரேட் அதிகம் போயிட்டு
நான் தான் உன் ஏடிஎம் கார்டு தான் எடுப்பேன்.
ரொம்ப அதிகமாயிட்டா?
ஒன்று
அப்போ அதை கொடுத்து வந்துருமா?
இது நம்ம கொடுத்த
ரெண்டு
டேய் சின்ன பையில எல்லாம் உனக்கு.
செண்டு என்னோடது இல்லை,
ஆ வேற எடுத்தா பத்து
இவ இவ சொன்னா பை ஒன் கெட் ஒன்னு.
நீ கேட்டியா இல்லையா?
இல்லை இல்ல. சரி விடு, எடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
சட்டையை போட்டு பாப்பா.
வெளியே போட்டு பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டேன் டி மார்க்கெட்டை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க நம்பர்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கேன். மைக் ரெக்கார்ட் ஆகுதா இல்லை என்னன்னு தெரியல நம்பர்ல. வெளியே போய் பார்த்தா தெரியும். Bye bye. நான் வெளியே வந்தாச்சு நண்பர்களே. இதுதான் ரேம்ப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
கீழே இறங்க போகிறோம்.
எனக்கு வேணுமாடா?
வேற ஒன்றும் வேணாம். அம்மாவுக்கு எது வேணாம் கேட்டுக்கோ.
இங்க இருக்கு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் கடை.
இல்லை இல்லை இல்லை, வா நல்லா இருக்கு.
ஏ ஐஸ் தானே அம்மா கேட்டா?
ஆ
ஐஸ் கேட்டல?
கரெக்டாக சாப்பிடணும் சூடா.
ஆ நாக்கை வெட்டணும்.
ஆகும் டைம் ஆகும்.
டைம் ஆகுதுன்னா எங்க போவ?
ஓகே
நம்ம ஊர்ல பாதிப்பு இல்லாம
எப்பா
கடலூர் திருவண்ணாமலைக்கு பாதிப்பு.
சரி ரைட்டு நம்பர்ல நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye. வெளியே வந்தாச்சு.
முந்நூறு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்குனாங்களா?
இல்லை, வருஷம் வருஷம் இங்கே தானே அடிக்கும். புதுசாக அங்கே அடிச்சிருக்கேன்னு.
எடுத்து உடனே போயிடுவானா?